Good morning everyone. So இன்றைக்கி வந்து நம்ம வந்து எப்படி இண்டிகேட்டரை வந்து நம்ம பிளாட் பண்ணுறது, அப்புறமா ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் நம்ம இண்டிகேட்டர் வந்து நம்ம எப்படி டியூவல் சார்ட்டை வந்து யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றியும் தெளிவாக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அதே மாதிரி ஆல்ரெடி நான் வந்து டியூவல் சார்ட் வந்து எப்படி நம்ம யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறது ஒரு வீடியோ வந்து நம்ம பிளேலிஸ்ட்டில் வந்து இருக்குது, தி ஆப்ஷன் ட்ரிக்ஸ் இண்டிகேட்டர் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த பிளேலிஸ்ட்டுக்குள்ளே போனீங்கன்னா ஒரு ஒரு விஷயமும் இருக்கும். இந்த வீடியோவும் அந்த பிளேலிஸ்ட்டில் தான் நான் ஆட் பண்ணுறேன். ஸோ அந்த ப்ரீவியஸ் வீடியோவை நான் ரெண்டுத்தையும் வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோவில் நான் வந்து எண்ட் கார்டில் வந்து நான் உங்களுக்கு போட்டு விட்றேன். ஓகேங்களா? ஸோ இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு nifty ஸ்பாட் வந்து எங்கே க்ளோஸ் ஆகிருக்குதோ அதை பேஸ் பண்ணி நம்ம வந்து ஏடிஎம் ஸ்ட்ரைக்கை வந்து நம்ம சூஸ் பண்ணிப்போம். ஸோ இப்போ nifty ஸ்பாட் வந்து பார்த்திங்கன்னா 22,900 வந்து நமக்கு க்ளோஸ் ஆகிருக்குது. ஸோ நம்ம அதை பேஸ் பண்ணி நம்ம 22,900 கால் அண்டு புட் ஆப்ஷனை வந்து எடுத்துக்கிறோம். ஓகேங்களா? ஸோ இது வந்து நமக்கு எக்ஸாக்டாக வந்து ஸ்பாட் வந்து பார்த்திங்கன்னா 22,900 வந்து இருக்கிறதுனால நம்ம இந்த ஸ்ட்ரைக்கை வந்து நம்ம சூஸ் பண்ணிக்கிறோம். இப்போ சப்போஸ் மார்க்கெட் வந்து 22,950 வந்து ஓப்பன் ஆகுதோ இல்லாட்டி க்ளோசிங்காக ஆகிருக்குது அப்படின்னா, ஸோ இந்த மாதிரி சினாரியோவில் நம்ம வந்து ரெண்டு ஸ்ட்ரைக்கை வந்து நம்ம சூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? ஸோ நமக்கு ஸ்பாட் வந்து 920க்கு எந்த இடத்துல இருக்குதோ ஸோ அந்த ரவுண்ட் ஃபிகரில் இருந்துச்சுன்னா நம்ம ரவுண்ட் ஸ்ட்ரைக்கை வந்து 22,900 எடுத்துக்கலாம். இல்லை சப்போஸ் நமக்கு வந்து 950ல் இருக்குது அப்படின்னா நம்ம வந்து இந்த டைமில் தான் நம்ம ரெண்டு ஸ்ட்ரைக்கை வந்து சூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ ஒன்று வந்து 23,000 call option and put option, இன்னொன்று வந்து 22,900 கால் அண்ட் புட்டு வந்து நம்ம சூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு ரெண்டு சார்ட்டு, அதாவது ரெண்டு ரெண்டு சார்ட்டு வந்து உங்களால் ஓப்பன் பண்ண முடியாது. ஸோ ஒரே ஒரு சார்ட்டு, ஒரே ஒரு ஸ்பிளிட் ஸ்க்ரீன் மட்டும்தான் நீங்கள் வந்து யூஸ் பண்ண முடியும். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா 300 கால் ஆப்ஷனையும் 22,900 புட் ஆப்ஷன், இந்த ரெண்டு strike call option and put option மட்டும் எடுத்துக்கோங்க. ஸோ இதில் உங்களுக்கு எந்த ஸ்ட்ரைக்கில் உங்களுக்கு வந்து பை சிக்னல் கிடைக்குதோ அந்த ஸ்ட்ரைக்கை வந்து நீங்கள் வந்து பை பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ அதில் என்ன டார்கெட் வந்து கொடுக்குதோ அந்த டார்கெட் நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இன்னொரு டைம் சொல்லிடுறேன், நமக்கு ரவுண்ட் ஃபிகரில் இருக்கும்போது நம்ம வந்து ரெண்டு ஸ்ட்ரைக்கும் சேம் ஸ்ட்ரைக் வந்து எடுத்துக்கலாம். சப்போஸ் நமக்கு வந்து இடையில வந்து 22,950 க்ளோஸ் ஆகுது அப்படின்னா, ஸோ இந்த மாதிரி இடத்துல நம்ம வந்து பார்த்திங்கன்னா 23,000 call option and 22,900 put option வந்து நம்ம சூஸ் பண்ணிக்கிறோம். ஓகேங்களா? ஸோ இப்போது ஸ்ட்ரைக் ப்ரைஸை வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். ஸோ நான் வந்து என்ன பண்ணுறேன், இன்னொரு விண்டோ வந்து ஓப்பன் பண்ணிக்கிறேன். ஸோ இந்த மாதிரி வந்து ரெண்டு ட்ரேடிங் வியூ விண்டோ வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஸோ ஓப்பன் பண்ணிவிட்டு ஸோ அதில் ஸ்ட்ரைக் ப்ரைஸை வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ நீங்கள் எந்த ஸ்ட்ரைக்கில் வந்து ட்ரேட் பண்ணுறீங்களோ அந்த ஸ்ட்ரைக்கை வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க.
ஸோ நான் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீமியம் வெர்ஷன் யூஸ் பண்ணுறதுனால எனக்கு இந்த மாதிரி டியூவல் சார்ட் வந்து காட்டுது. ஸோ உங்களுக்கு வந்து ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் வித்தவுட் பெய்டு வெர்ஷன் வந்து நீங்கள் யூஸ் பண்ணலாம் அப்படின்னா அதுக்கு வந்து நான் ஒரு வீடியோ வந்து போட்டிருக்கிறேன். ஸோ அதை வந்து பார்த்துக்கோங்க எப்படி யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறத. ஸோ கால் ஆப்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா நான் 22,900 கால் ஆப்ஷனை வந்து செலக்ட் பண்ணிக்கிறேன். ஸோ இப்போ ஸ்ட்ரைக் ப்ரைஸை வந்து நம்ம எப்படி செலக்ட் பண்ணலாம் அப்படின்னா, ஜஸ்ட் இந்த இடத்துல சர்ச் இண்டெக்ஸ் nifty ன்னு இருக்குது இல்லைங்களா? ஸோ இந்த இதுக்குள்ளே போனீங்கன்னா ஸோ உங்களுக்கு வந்து இங்கே ஆப்ஷன்ஸ் வந்து பிக் பண்ணிக்கோங்க. இந்த ஆல் இருக்குது, ஸ்டாக்ஸு, ஃபண்டு, ஃப்யூச்சர், அப்புறமா பாண்ட்ஸு, எக்கனாமி, அப்புறம் ஆப்ஷன்ஸு, இந்த மாதிரி இருக்கும்போது இந்த மாதிரி nifty யில் தான் நம்ம வந்து எடுக்கிறோம். ஸோ அதனால் nifty வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. nifty செலக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த இடத்துல மல்டிபிள் எக்ஸ்பைரி வந்து மந்த் வைஸு, வீக்லி வைஸு உங்களுக்கு காட்டும். ஸோ அப்போ நம்ம வந்து எந்த வீக்கில் நம்ம வந்து ட்ரேட் பண்ணுறோம். ஸோ இப்போ கரண்ட் வீக் வந்து எந்த எக்ஸ்பைரி, 9th expiry. So அதனால் 9th வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி 9th expiry வந்து செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா கரண்ட் வீக்குக்குள்ளே போயிடும். ஸோ அப்போ 22,900 கால் ஆப்ஷன் ATM. ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி என்ன பண்ணுங்கள், இதுலேயும் வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. இதில் வந்து புட் ஆப்ஷன் வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? சேம் அதே தான் nifty ஆப்ஷன்ஸு அப்புறமா செலக்ட் பண்ணிவிட்டு கரண்ட் வீக் வந்து எக்ஸ்பைரி வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. 22,900 புட் ஆப்ஷன் வந்து எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? ஸோ அப்படி எடுக்கும்போது உங்களுக்கு வந்து ப்ரைஸ் காட்டும். ஓகே, ஸோ இந்த இடத்துல நம்ம என்ன பண்ணுறோம், ஸோ ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா டைல் டேப் we எப்படி நம்ம வந்து இன்ஸ்டால் பண்ணிவிட்டு ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் டியூவல் சார்ட் வந்து நம்ம எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி போட்டிருக்கிறேன். ஸோ பார்க்காதவங்க அந்த வீடியோ பார்த்துட்டு நீங்கள் இந்த வீடியோக்குள்ளே வாங்க. ஓகேங்களா? ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல வந்து வரும். ஓகே, ஸோ இதில் வந்து டைல் டேப் we அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது இல்லைங்களா? ஸோ இந்த டேப் வந்து நான் கிளிக் பண்ணிக்கிறேன். ஸோ அப்படி கிளிக் பண்ணும்போது எனக்கு டைல் டேப் we அப்படிங்கிறது எனக்கு வந்து டியூவல் சார்ட்டை வந்து ஸ்ப்ளிட் பண்ணி கொடுத்துரும். ஓகேங்களா? ஸோ டியூவல் சார்ட் வந்து பார்த்திங்கன்னா ஸ்ப்ளிட் பண்ணி கொடுத்துரும். ஸோ அது
சார், ஒரே ஒரு டவுட் இருக்குங்க
சொல்லுங்கள்.
சார். இப்போ இந்த க்ளோசிங் சொல்றீங்களா சார், க்ளோசிங் ஓப்பனிங்னு, இது வந்து நம்ம அந்த மார்னிங் வந்து 9:20க்கு இருக்கிற க்ளோசிங் சொல்றீங்களாங்க சார், இல்ல ப்ரீவியஸ் டே க்ளோசிங் சொல்றீங்களா சார்?
இது வந்து ப்ரீவியஸ் டே க்ளோசிங்க்கு நான் எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். உங்களுக்கு மார்னிங் வந்து ஃபஸ்ட்டு 5 மினிட் வந்து எந்த இடத்துல இருக்குதோ ஸோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ஸ்ட்ரைக் ப்ரைஸ் வந்து செலக்ட் பண்ணிக்கணும்.
ஆ ஓகே. ஆ அந்த ஓகே.
ஓகேங்களா? இப்போ ஓப்பன் எங்கேயோ ஆகும், சடனாக ஒரு 100 பாயிண்ட் கூட மார்க்கெட் வந்து மொமெண்டம் கொடுக்கும். இப்போ நேற்று கூட பார்த்தீங்கன்னா 100 பாயிண்ட்ஸ் இமீடியட்டாக ஒரே கேண்டலில் வந்து கீழே இறக்கி விட்டான்.
First மார்னிங் ஓகே.
அப்போ 23,100 கிட்ட வந்துருச்சு. ஸோ அப்போ நீங்கள் வந்து 23,
ஓகேங்க சார். ஃபர்ஸ்ட் 5 மினிட்ஸ் எங்க க்ளோஸ் ஆகுதோ அந்த இடத்தோட ஸ்ட்ரைக் ப்ரைஸை நம்ம சூஸ் பண்ணிக்கணும் இல்லைங்களாங்க சார்?
ஆமாம் ஆமாம், அதாவது இப்போ 9:50 க்ளோஸ் ஆச்சுன்னா 23,000 கால் ஆப்ஷன் வந்து எடுத்துக்கணும்.
ஓகே.
ஓகே, ஓகேங்க sir.
Put option வந்து 22,900 புட் ஆப்ஷன் எடுத்துக்கணும்.
Okay, okay.
இல்லை உங்களுக்கு ரவுண்டாக வந்து 23ல் க்ளோஸ் ஆகுதுன்னா அந்த மாதிரி இடத்துல நீங்கள் 23,000 கால் அண்ட் புட்டு எடுத்துக்கோங்க.
Okay, okay.
புரியுதுங்களா?
50 அபோவ் இருந்ததுன்னா அதோட நியர் ஸ்ட்ரைக் எடுத்துக்கலாம் இல்லைங்களாங்க சார்?
நீங்கள் 50 அபோவ் இருந்ததுன்னா இப்போது நீங்கள் வந்து பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா இன் பிட்வீன் 75 80 அந்த மாதிரி ரேஞ்சில் 80 அபோவ் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ரவுண்டாக எடுத்துக்கோங்க.
சரிங்க சார்.
ஓகேங்களா? இந்த 70 60 50 40 இந்த மாதிரி இருக்கும்போது நீங்கள் கன்சிடர் பண்ணுறது 23,000 22,950 தான் நீங்கள் எடுத்துக்கணும்.
Okay, okay.
ஓகேங்களா?
Okay.
ஒன்றும் இல்லை, உங்களுக்கு வந்து நியர்பை ஸ்ட்ரைக் வந்து எது இருக்குது அந்த 50ஐ வந்து அவாய்ட் பண்ணிடுங்க.
Okay, okay.
50ல் நம்ம ட்ரேட் எடுக்க மாட்டோம். ஸோ ரவுண்டாக தான் நம்ம எடுத்துக்குவோம்.
Okay, okay. Okay, okay.
ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரெண்டு ஸ்ட்ரைக்கை வந்து நம்ம சூஸ் பண்ணிட்டு 22,900 கால் அண்ட் புட்டை வந்து நம்ம எடுத்துட்டோம். ஓகேங்களா? ஸோ இப்போ ரெண்டு ஸ்ட்ரைக்கை வந்து நம்ம சூஸ் பண்ணிட்டோம். இப்போ என்ன பண்ணுங்கள், நீங்கள் இண்டிகேட்டர் நான் உங்களுக்கு வந்து அக்சஸ் வந்து கொடுத்துருப்பேன். ஸோ அந்த இண்டிகேட்டர் உங்களுக்கு எங்கே கிடைக்கும் அப்படிங்கிறது நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். ஸோ இப்போ பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இண்டிகேட்டர் வந்து ஆட் பண்ணுறது எங்கே போய் ஆட் பண்ணுவீங்க? இந்த இடத்துல இண்டிகேட்டர் இருக்குது இல்லைங்களா? ஸோ இதில் போய்ட்டு என்ன பண்ணுவீங்க, சர்ச் பண்ணுவீங்க. ஸோ சர்ச் பண்ணிவிட்டு உங்களுக்கு தேடுவீங்க. உங்களுக்கு வந்து டிஓடி ஸ்மார்ட் பைசல் அப்படின்னு சொல்லிட்டு சர்ச் பண்ணுவீங்க. ஸோ நீங்கள் அப்படி சர்ச் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. உங்களுக்கு அந்த இண்டிகேட்டர் வந்து எங்கே கிடைக்கும் அப்படின்னா உங்களுக்கு அக்சஸ் கொடுத்த உடனே இங்கே இன்வைட் ஒன்லி அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது பாருங்கள். ஸோ இந்த இன்வைட் ஒன்லிக்குள்ளே போனீங்கன்னா உங்களுக்கு இண்டிகேட்டர் ஆர்டர் கிடச்சிரும். ஓகேங்களா? ஸோ ஏன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா invite only script. Okay. So இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா இன்வைட் ஒன்லிக்கு போகிறேன். ஸோ இன்வைட் ஒன்லியில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல உங்களுக்கு வந்து டிஓடி ஸ்மார்ட் பைசல் அப்படிங்கிறது இருக்குது. ஓகேங்களா? ஸோ இப்போ நான் என்ன பண்ணுறேன், இந்த இண்டிகேட்டரை நான் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். செலக்ட் பண்ணால் எனக்கு வந்து ஆட் ஆகிடும். அதே மாதிரி இந்த பக்கம் சார்ட்லேயும் நான் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். ஓகேங்களா? ஸோ டிஓடி ஸ்மார்ட் பைசல் அப்படிங்கிறத நான் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ அப்படி ஆட் பண்ணும்போது எனக்கு வந்து இண்டிகேட்டர் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு என்ன ஆகுது, ஒரு எரர் காட்டுது. ஓகேங்களா? ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா எரர் காட்டுது. ஸோ இது என்ன எரர் அப்படின்னா அப்போ நமக்கு வந்து இன்புட் ஏதோ தப்பாக இருக்குது அப்படிங்கிறது அர்த்தம். ஸோ இப்போ இதில் வந்து செட்டிங்ஸ்குள்ளே போனீங்கன்னா இந்த செட்டிங்ஸை செலக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இன்புட் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த இன்புட்டில் வந்து நீங்கள் எந்த ஸ்ட்ரைக்கை வந்து நீங்கள் சூஸ் பண்ணியிருக்கிறீங்க. ஓகேங்களா? இப்போ கால் ஆப்ஷனில் வந்து எந்த ஸ்ட்ரைக்கை வந்து சூஸ் பண்ணியிருக்கிறீங்க, 22,900 வந்து சூஸ் பண்ணியிருக்கீங்க. ஸோ இதில் இன்புட் வந்து 22,900 வந்து கொடுத்துருங்க. ஸோ அதே மாதிரி இங்கே டேட் சஃபிக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குதுங்களா இல்லையா? ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்பைரி டேட்டு. ஓகேங்களா? ஸோ அதாவது அந்த கான்ட்ராக்டு எப்போ எக்ஸ்பைரி ஆகுதோ அந்த டேட்டை வந்து நம்ம கொடுக்கணும். ஓகேங்களா? ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் இந்த வீக் கான்ட்ராக்ட் வந்து நமக்கு எப்போ எக்ஸ்பைரி ஆகுது, 9th expiry வந்து கொடுத்துருக்குறாங்க Wednesday. So maybe 10th holiday இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஓகே, ஸோ நமக்கு வந்து பார்த்திங்கன்னா 10th 9th வந்து எக்ஸ்பைரி இருக்குது. ஓகே, ஸோ இதில் இந்த டேட் சஃபிக்ஸில் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு இருக்கிறது இந்த YYMMDD இந்த ஃபார்மேட்டில் வந்து இருக்குது. அதாவது இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா இயரு, மந்த்து, டேட்டு அந்த மாதிரி இருக்குது. அப்போது இயர் வந்து YY இருக்குது, எம் வந்து பார்த்திங்கன்னா MM இருக்குது, டி வந்து பார்த்திங்கன்னா DD இருக்குது. ஓகேங்களா? அப்போ இது என்ன அர்த்தம் அப்படின்னா ரெண்டு டிஜிட்டு. ஓகேங்களா? ஸோ 2025 அப்படிங்கிறது நம்ம போட தேவையில்ல, லாஸ்ட்டு 25 போட்டால் போதும். அதே மாதிரி மந்த் வந்து பார்த்திங்கன்னா 04. இப்போ கரண்ட் மந்த் வந்து பார்த்திங்கன்னா ஏப்ரல் மந்த்து. ஸோ அது 04 அப்படிங்கிறத நீங்கள் வந்து கொடுத்துக்கோங்க. ஸோ 2025, 2025க்கு ஷார்ட்டாக வந்து 25 அப்படிங்கிறது கொடுத்துக்கிறோம். ஸோ மந்த்துக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து இந்த இடத்துல 04 அப்படிங்கிறத நான் வந்து கொடுத்துக்கிறேன். ஸோ அதே மாதிரி எக்ஸ்பைரி டேட் வந்து பார்த்திங்கன்னா 09. ஓகேவா? 09 வந்து கொடுத்துக்கோங்க. நான் டைம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபுல் டைம் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து அப் டு வந்து 2 மணி வரைக்குமோ இல்லாட்டி 3 மணி வரைக்குமோ நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். நான் இதில் வந்து டிஃபால்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா 10 மணி வரைக்கும் நான் வந்து கொடுத்துருக்குறேன். ஓகேவா? ஸோ அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா இன்னொன்று வந்து இந்த ஸ்டைலில் போயிட்டு இந்த R2 S2 இதை வந்து எடுத்து விட்ருங்க. ஓகேங்களா? இது வந்து தேவையில்லை. ஓகேவா? ஸோ இப்போ இதில் வந்து எடுத்துக்கோங்க. இதில் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா எந்த செல் சிக்னலும் வந்து நமக்கு காட்டலை இன்ட்ராடேயில். நமக்கு நாளைக்கு மார்னிங் வந்து பார்த்திங்கன்னா 9:20 அபோவ் தான் நமக்கு வந்து பை செல் சிக்னல் வந்து காட்டும். ஓகே, ஸோ இதில் அதே மாதிரி நம்ம புட் ஆப்ஷன்லேயும் வந்து பார்த்திங்கன்னா சேம் இதில் செட்டிங்ஸ்குள்ளே போயிட்டு இன்புட் வந்து 22,900, டேட் வந்து இதே மாதிரி 2025, மந்த் வந்து 04, அப்புறம் இயர் டேட் வந்து பார்த்திங்கன்னா 09. ஓகேங்களா? கொடுத்துருமோன்னா நமக்கு வந்து இண்டிகேட்டர் வந்து பிளாட் ஆகிடும். ஓகேங்களா? ஸோ இப்போ இந்த எரர் வந்து சால்வ் ஆயிடுச்சுங்களா? ஸோ இந்த மாதிரி தான் நம்ம இண்டிகேட்டரை வந்து பிளாட் பண்ணணும். ஸோ அப்படி பிளாட் பண்ணும்போது நமக்கு வந்து மண்டே எந்த ஸ்ட்ரைக்கில் நமக்கு வந்து பை செல் இண்டிகேட் வந்து பண்ணுதோ அதில் வந்து நம்ம என்ட்ரி எடுத்துக்கலாம். ஓகேங்களா? இது வந்து 22,900 வந்து க்ளோஸ் ஆகிருக்கிறதுனால இப்போ சப்போஸ் மார்க்கெட் வந்து 22,950 வந்து க்ளோஸ் ஆகிருக்குது அப்படிங்கிறத எடுத்துக்கோங்க. ஸோ இந்த மாதிரி சினாரியோவில் நீங்கள் எந்த ஸ்ட்ரைக்கை வந்து சூஸ் பண்ணணும் அப்படிங்கிறது நான் எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். ஸோ இப்போ 22,950 அபோவ் வந்து பார்த்தீங்கன்னா 23,000 கால் ஆப்ஷனையும் 22,900 புட் ஆப்ஷனும் வந்து எடுத்துக்கோங்க. ஸோ இந்த மாதிரி வந்து எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ இப்போ இதுக்கேற்ற மாதிரி நீங்கள் 23,000 கால் ஆப்ஷனையும் 22,900 புட் ஆப்ஷனையும் எடுத்துக்கோங்க. சார்ட்டில் வந்து பிளாட் பண்ணிக்கோங்க. ஓகேவா?
23,000 call option. இது வந்து 22,950ல் வந்து க்ளோஸ் ஆகும் பட்சத்தில் இந்த மாதிரி நம்ம வந்து எடுத்துக்கணும். ஓகேவா? ஸோ இப்போ இதில் வந்து இன்புட் என்ன கொடுக்கணும்? இப்போ இங்கே என்ன ஸ்ட்ரைக் வந்து செலக்ட் பண்ணியிருக்கிறோம்? 23,000 அப்படிங்கிற ஸ்ட்ரைக் ப்ரைஸ் வந்து செலக்ட் பண்ணியிருக்கிறோம். ஸோ அப்போ இன்புட்டில் போயிட்டு என்ன பண்ணுங்கள், 23,900, sorry 23,000 strike price வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. டேட் சஃபிக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் யூஸ்வலாக இதில் என்ன இருக்குதோ அதே வந்து கொடுத்துக்கோங்க. எந்த மந்த்து, எந்த இயரு, எந்த டே எக்ஸ்பைரி ஆகுது, வீக்லி கான்ட்ராக்ட் அப்படிங்கிறது கொடுத்துக்கோங்க. ஸோ உங்களுக்கு அதே மாதிரி டைம் வேணும் அப்படின்னா நீங்கள் இன்க்ரீஸும் பண்ணிக்கலாம். ஸோ டிசிப்ளினாக நம்ம வந்து ஒரு ட்ரேடோட கம்ப்ளீட் பண்ணுறதுனால நம்ம வந்து அந்த டைமை வந்து 10 மணியோடு நம்ம வந்து கொடுத்துருக்குறோம். ஓகேங்களா? ஸோ இப்போ இதில் வந்து ஓகே கொடுத்தோன்னா எனக்கு வந்து இந்த டேட்டா இது வந்து பார்த்திங்கன்னா சேஞ்சஸ் ஆகும். ஓகேங்களா? இப்போ இதில் வந்து பாருங்கள், வித்தியாசம் வந்து தெரியும். இதில் வந்து நமக்கு 177 ரூபா வந்து இருக்குது. அந்த பிங்க் லைன் வந்து பார்த்திங்கன்னா 132, இந்த பிஇபி லைன் வந்து பார்த்திங்கன்னா 119 ரூபா, கீழே இருக்கிற பிங்க் லைன் வந்து பார்த்திங்கன்னா 108 ரூபா. ஓகேங்களா? ஸோ அதுவே லோவில் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா 75 இருக்கும். ஸோ அதுவே இதில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வித்தியாசம் இருக்கும். ஒரு 10 பாயிண்ட்டு கிட்ட வந்து வித்தியாசம் வந்து இருக்கும். 188, sorry 181, 134, 122, sorry 124, 109. So கொஞ்சம் டிஃப்ரென்ஷியேட் ஆகுது. ஓகேங்களா? ஸோ அப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து 23,000 கால் ஆப்ஷனில் நமக்கு மண்டே மார்னிங் வந்து பை என்ட்ரி கிடச்சிதுன்னா நம்ம இதில் வந்து பை என்ட்ரி எடுத்துக்கலாம். சப்போஸ் இன்கேஸ் மார்க்கெட் வந்து செல் ஆகுற மாதிரி இருக்குது அப்படின்னா நம்ம வந்து இந்த ஸ்ட்ரைக்கில் வந்து நமக்கு வந்து பை என்ட்ரி வந்து கிடைக்கும். ஓகேங்களா? இது வந்து மார்க்கெட் வந்து 22,950ல் க்ளோசிங்கோ அல்லது ஓப்பனோ ஆகும்போது நம்ம வந்து இந்த ரெண்டு ஸ்ட்ரைக்கை வந்து நம்ம சூஸ் பண்ணிக்கலாம். இல்லை நமக்கு வந்து ரவுண்டாக 23,000ல் வந்து ஓப்பன் ஆகுது, க்ளோசிங்கும் அங்கே தான் இருக்குது அப்படின்னா நம்ம ரெண்டு ஸ்ட்ரைக்கும் 23,000 வந்து எடுத்துக்கலாம். இல்லை 22,900ல் வந்து க்ளோஸ் அண்ட் ஓப்பன் வந்து ஆகுது அப்படின்னா நம்ம கால் அண்ட் புட்டு ரெண்டுமே வந்து இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ நமக்கு வந்து நம்ம டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஸ்ட்ரைக்கை வந்து சூஸ் பண்ணுறதுக்கான காரணம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து நடுவில் வந்து ஓப்பன் ஆகிறதுனால 22,950ல் ஓப்பன் ஆகிறதுனால நம்ம வந்து இந்த மாதிரி ரெண்டு ஸ்ட்ரைக்கை வந்து நம்ம சூஸ் பண்ணிக்கிறோம். ஓகேங்களா? ஸோ ஸ்ப்ளிட் ஸ்க்ரீன் வந்து வித்தவுட் சப்ஸ்கிரிப்ஷன் வந்து நம்ம எப்படி யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறது இந்த வீடியோவோட எண்ட் கார்டில் வந்து நான் அட்டாச் பண்ணுறேன். ஸோ வேறு ஏதாவது டவுட் இருக்குங்களா?
ப்ரோ, வேற எதுவும் டவுட் இல்ல. இப்போ வந்து நீங்க இது எக்ஸாம்பிளுக்காக ப்ரீவியஸ் டே க்ளோஸ் வச்சு சொல்றீங்க. பட் எல்லா நாளும் என்ன பண்ணணும்னா, மார்னிங் ஒரு 9:15க்கு மார்க்கெட் ஓப்பன் ஆகுதுன்னா 9:20க்கு எங்க முடியுதோ அதை பேஸ் பண்ணி தான் நம்ம எடுக்க போறோம் சார்.
ம்
கேப் டவுன் ஆனாலும் சரி, கேப் அப் ஆகி ஓப்பன் ஆயிருந்தாலும் அந்த டைம்ல 9:20க்கு எங்க க்ளோஸ் ஆகுதோ அதோட ஸ்ட்ரைக் பிரைஸ் தான் நம்ம இது பண்ணுவோம்.
ஆமாம் ஆமாம் ஆ ஆமாம்.
கரெக்டுங்களா சார்?
9:20க்கு உங்களுக்கு எங்கே க்ளோஸ் ஆகுதோ அதை எடுத்துக்கோங்க.
ஆ, ஆ. Okay, okay.
ஓகேங்களா? இப்போ சப்போஸ் நீங்கள் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் ஆகும், சடனாக ஒரு 100 பாயிண்ட் வந்து டவுன் ஆயிரும்.
ஆ,
ஸோ அப்போ அந்த டைமில் நம்ம வந்து ஓப்பன் பேஸ் பண்ணி நம்ம உட்காந்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்க முடியாது இல்லையா?
ஆ. அதாங்க சார்.
அப்போ
9:20க்கு எந்த இடத்துல குளோசிங் இருக்கோ, அத வச்சு நம்ம பேஸ் பண்ணி நம்ம ஸ்ட்ரைக் பிரைஸ் சூஸ் பண்ணிருவோம். ஓகே.
ஆமாம். இப்போ உங்களுக்கு நேற்று வந்து பார்த்தீங்கன்னா 23,200 கிட்ட ஓப்பன் ஆச்சு. சடனாக ஒரே கேண்டலில் வந்து 100 பாயிண்ட் டவுன் ஆகி போச்சு.
அதான்.
23,100 கிட்ட வந்து க்ளோஸ் ஆகி போச்சு. ஸோ அப்போ அந்த அன்றைக்கி வந்து நம்ம 23,100 ஸ்ட்ரைக்கு வந்து யூஸ் பண்ணிக்கணும்.
ஓகே. Okay, okay.
So உங்களுக்கு 9:20க்கு ஸ்பாட் எங்கே இருக்குது அது எடுத்துக்கோங்க.
எங்க இருக்கோ அது. Okay, okay.
ஓகேங்களா? அதே மாதிரி நமக்கு வந்து பை ப்ரைஸும் நமக்கு சிக்னலும் வந்து பார்த்திங்கன்னா 9:20க்கு தான் நமக்கு க்ரியேட் ஆகும். 9:20 Above தான்.
Okay, okay.
அந்த ஃபஸ்ட் 5 மினிட் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஸ்கிப் பண்ணியிருக்கிறேன். அதில் வந்து ஒரு சிக்னல், ஃபால்ஸ் சிக்னல் வந்து க்ரியேட் ஆகும்.
Okay, okay.
அது ஃபால்ஸ் சிக்னல் இல்லை, அது ரியாலிட்டியே தான் இருக்கும். ஆனால் நமக்கு வந்து ஒரு இப்போ வந்து பார்த்திங்கன்னா 9:20க்கு சடனாக இதில் வந்து ஒரு பை சிக்னல் 9:15க்கு வந்து பை சிக்னல் வந்து க்ரியேட் ஆகிடும்.
அதான்.
இப்போ திடீர்னு வந்து இறங்குதுன்னு வச்சுக்கோங்களேன்.
ஆ.
இறங்கும்போது இது வந்து எஸ்எல் அடிக்கும்.
அதான்.
எஸ்எல் அடிச்சுட்டு மறுபடியும் நமக்கு வந்து ட்ரிகர் ஆகும். அதனால் ஒரு டீசெண்டாக வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து எக்ஸாக்டாக 9:20க்கு மேலே நமக்கு எதில் என்ட்ரி கிடைக்குதோ ஸோ நம்ம அதில் வந்து எடுத்துக்கலாம் அப்படிங்கிறதுக்காக அதை வந்து நம்ம செட் பண்ணியிருக்கிறோம்.
அதான். ஓகே, ஓகே. சரி.
இன்னொரு ரீசன் வந்து பார்த்திங்கன்னா 9:15 கேண்டில் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் 5 மினிட் ஹியூஜ் வாலட்டைல் வந்து இருக்கும்.
ஓ! பிரைஸ் ஃப்ளக்சுவேஷன் நெறைய இருக்கும்.
ஆமாம், ஃப்ளக்சுவேஷன் அதிகமாக இருக்கும். ஸோ நிறைய சான்சஸ் வந்து பார்த்திங்கன்னா அதில் லாஸ் பண்ணுறதுக்கான சான்சஸ் வந்து நிறைய இருக்கும். ஸோ பிளைண்டாக நம்ம எடுக்கிறதுனால.
ஓகே. சரி.
ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இது வந்து இண்டிகேட்டர் வந்து பேஸ்ட் ஆன் ப்ரீமியம் மட்டும்தான் நம்ம இதில் வந்து இன்புட்டாக நம்ம கொடுத்து இதில் வந்து பைசெல் வந்து இண்டிகேட் வந்து நம்ம கொடுத்துருக்குறோம்.
ஓகே.
ஸோ இதுவே வந்து பார்த்திங்கன்னா நம்ம இதில் வந்து கொஞ்சம் டிஃப்ரென்ஸாக இருக்கும் நம்ம ப்ரீமியம் பேஸ் பண்ணி நம்ம யூஸ் பண்ணும்போது. இப்போ ஒரு எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா நான் மெனி டைம் நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன் இந்த வீடியோஸில்.
Okay, okay.
இந்த 180 அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் நான் சொல்லியிருப்பேன். ஓகேங்களா? ஸோ அந்த 180 Concept வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு நாளைக்கும் நம்ம வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஸ்ட்ரைக் வந்து நம்ம சூஸ் பண்ணுற மாதிரி வரும்.
Okay.
ஓகேங்களா?
Okay.
So ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா நான் இதில் வந்து சொல்லியிருப்பேன். ஸோ ஃப்ரைடே நம்ம வந்து 250 ப்ரீமியம் வந்து இருக்கும். மண்டே நமக்கு 230 இருக்கும். டியூஸ்டே வந்து பார்த்திங்கன்னா 200 இருக்கும், 170. அதுக்கப்புறமா தேர்ஸ்டே வந்து 135. இது எப்போ அப்படின்னா நமக்கு வந்து லாட் சைஸ் வந்து பார்த்திங்கன்னா 25 குவான்டிட்டி வந்து இருந்தது.
ஆ, ஆ.
ஓகேங்களா? ஸோ அப்போ வந்து நமக்கு இவ்வளோ ப்ரீமியம் வந்து இருந்தது. அப்புறமா என்ன பண்ணாங்க அப்படின்னா லாட் சைஸை வந்து என்ன பண்ணாங்க, 75ஆக மாற்றினாங்க.
75 மாத்திட்டாங்க.
ஆமாம், இப்போ 75ஆக மாற்றும் போது நமக்கு ப்ரீமியம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப குறைஞ்சி போச்சு. ஓகேங்களா? ஸோ அப்போ என்ன ஆகும் அப்படின்னா ஃப்ரைடே வந்து பார்த்திங்கன்னா 210, மண்டே வந்து பார்த்திங்கன்னா 190, டியூஸ்டே வந்து பார்த்திங்கன்னா 170. ஒரு நாளைக்கு 20 பாயிண்ட்டு. பட் இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு நாளைக்கு 30 பாயிண்ட் பக்கம் கரைச்சிக்கிட்டு இருந்தாங்க டெய்லி.
அது
பட் இப்போ இருக்கிற லாட் சைஸுக்கு இப்போ இருக்கிற ப்ரீமியமுக்கு வந்து பார்த்திங்கன்னா 20 பாயிண்ட் வந்து கரைக்கிறாங்க. அப்போ 170 டியூஸ்டே, வெனஸ்டே வந்து பார்த்திங்கன்னா 150, நமக்கு தேர்ஸ்டே வந்து பார்த்திங்கன்னா 130 வந்து இருக்கும். ஓகேங்களா? ஸோ இப்போ இந்த ப்ரீமியம் பேஸ் பண்ணி தான் இப்போ வந்து இருக்குது. ஸோ இதை பேஸ் பண்ணி நம்ம வந்து இதுக்கு முன்னாடி நம்ம அந்த 110லேருந்து 110 180 அப்படிங்கிறது டார்கெட் வரும். ஓகேங்களா? இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் கால் ஆப்ஷன் வந்து 180லேருந்து நம்ம சாரி 110லேருந்து நமக்கு வந்து 180 போகும். புட் ஆப்ஷன் என்ன ஆகும், 180லேருந்து நமக்கு வந்து 110 வரும்.
110.
ஆமாம். ஸோ இந்த விஷயம் வந்து நான் சொல்லியிருப்பேன் ப்ரீவியஸாக. ஸோ அந்த விஷயம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து கொஞ்சம் அப்கிரேட் பண்ணியிருக்கிறோம். ஸோ அது வந்து நம்ம கோர்ஸாக நம்ம கொடுத்துட்ருக்கோம்.
Okay.
ஓகேங்களா? ஸோ அந்த கோர்ஸ் ஃபீஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து 5000 வந்து சார்ஜஸ் வரும். ஓகேங்களா?
Okay.
Indicator subscription அப்படிங்கிறது வேறு. ஸோ இண்டிகேட்டர் வந்து மந்த்லி, ஸோ அது வேறு.
Okay.
அது வந்து உங்களுக்கு வந்து பைசல் சிக்னல் வந்து ஆஸ் பர் ப்ரீமியம் பேஸ் பண்ணி நம்ம என்ன ப்ரீமியம் வந்து கொடுத்துருக்கோமோ சேம் மெத்தட் தான். அதில் கொஞ்சம் என்னென்னா கொஞ்சம் டிலேவாக நமக்கு வந்து இண்டிகேட் பண்ணும். பைசல் Signal வந்து நமக்கு கொஞ்சம் ஒரு 10 பாயிண்ட் 20 பாயிண்ட் வந்து லேட்டாக நமக்கு கொடுக்கும்.
Okay, okay. Okay, okay.
But இந்த மெத்தடில் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் ஏர்லியராக நம்ம வந்து என்ட்ரி எடுத்து கன்ஃபர்மேஷனுக்கு நம்ம இண்டிகேட்டர் வந்து கன்ஃபர்மேஷன் பண்ணிக்கலாம் பை சிக்னல் கிடச்சதுன்னா.
சரி. ஓகே. ஓகே.
ஓகேங்களா? ஸோ இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு நாளைக்கும் ஒரு ஒரு ப்ரீமியம். இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஃப்ரைடே அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா 100 பாயிண்ட்ஸ் வந்து ஓடிஎம் எடுப்போம்.
ஓகே.
போன டைம் வந்து லாட் சைஸ் வந்து 25 குவான்டிட்டி இருக்கும்போது அதுக்கப்புறமா என்ன பண்ணோம், ஒரு 50 ஓடிஎம் வந்து எடுத்தோம் மண்டே அன்றைக்கி.
209.
இந்த அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஏடிஎம் எடுப்போம் ரெண்டுமே. அப்புறமா வெனஸ்டே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 50 பாயிண்ட்ஸ் வந்து ஐடிஎம் வந்து எடுப்போம். இப்போ இதில் தேர்ஸ்டே அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா 100 பாயிண்ட்ஸ் வந்து ஐடிஎம் எடுப்போம். ஸோ அப்போ இது வந்து ஆப்ஷன் ப்ரீமியம் பேஸ் பண்ணி இது 100 to some days வந்து பார்த்திங்கன்னா மண்டே ஃப்ரைடே அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா 120லேருந்து 180 வந்து போகும். ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி நமக்கு வந்து மண்டே வந்து பார்த்திங்கன்னா 110லேருந்து 180, டியூஸ்டே வந்து பார்த்திங்கன்னா 100, 100லேருந்து 180. அதே மாதிரி வெனஸ்டே வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து 90 ருபீஸ்லேருந்து 180 கிட்ட போகும். ஸோ இந்த அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா 90 ருபீஸ்லேருந்து 180.
ம்.
பட் இது வந்து ப்ரீவியஸாக நம்ம வந்து லாட் சைஸ் 25 இருக்கும்போது ப்ரீமியம் வந்து ரொம்ப அதிகமாக இருந்தது. ஸோ ப்ரீமியம் டிகேவும் வந்து பார்த்திங்கன்னா 30 பாயிண்ட் ஒரு நாளைக்கு வந்து டிகே பண்ணிகிட்டு இருந்தாங்க. பட் இப்போ வந்து பார்த்திங்கன்னா ப்ரீமியம் வந்து லாட் சைஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ணதுனால ப்ரீமியத்தை வந்து குறைச்சிருக்கிறாங்க.
சரி.
ஸோ டெய்லி வந்து 20 பாயிண்ட் வந்து ப்ரீமியம் வந்து கரைக்கிறாங்க. ஒரு ஒரு நாளைக்கு ப்ரீமியம் வந்து எவ்வளோ இருக்கணும் அப்படிங்கிற மெத்தட் வந்து இருக்குது. ஓகேங்களா?
ஓ.
இப்போ அதை பேஸ் பண்ணி நம்ம வந்து முன்ன யூஸ் பண்ணிகிட்டு இருந்த மெத்தடை வந்து நம்ம இப்போ கொடுத்துட்ருக்கோம்.
இப்ப நம்ம இத பேஸ் பண்ணி நம்ம செல் எடுக்க முடியுங்க. செல் ஆர்டர் அதான் நான் சொல்றது ஆப்ஷன் செல்லிங்கும் பண்ண முடியுமா?
பண்ணலாம், ஆப்ஷன் செல்லிங்கும் பண்ணிக்கலாம், நீங்கள் பையிங்கும் வந்து பண்ணிக்கலாம்.
Okay, okay, okay.
ரெண்டுத்துக்கும் ஒன்று தான். நீங்கள் பை பண்ணுறவங்க பை பண்ணிக்கோங்க, செல் பண்ணுறவங்க செல் எடுத்துக்கோங்க.
ஓகே.
ஓகேவா? ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா முன்ன இருந்த ஸ்ட்ராட்டஜி வந்து நம்ம இப்போ ஒரு ஒரு நாளைக்கும் OTM 100 points, OTM 50 points, ATM -50, அப்புறமா 100 பாயிண்ட்ஸ் வந்து ஐடிஎம் வந்து சூஸ் பண்ணுவோம்.
Ah.
அதாவது ஏடிஎம் ஸ்ட்ரைக்கை பேஸ் பண்ணி. பட் இப்போ வந்து அந்த மெத்தட் வந்து ஒர்க் ஆகாது.
Okay.
இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஸ்ட்ரைக் ப்ரைஸ் வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக நம்ம வந்து சூஸ் பண்ணணும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நமக்கு வந்து ஃப்ரைடே வந்து 210 ரூபா வந்து ப்ரீமியம் இருக்குது. ஸோ அந்த அன்றைக்கி நான் உங்களுக்கு ஷோ பண்ணுறேன் பாருங்கள். ஸோ அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம எந்த ஸ்ட்ரைக்கை வந்து சூஸ் பண்ணலாம் அப்படின்னா, இப்போ ஸ்பாட் வந்து எங்கே இருந்தது அப்படிங்கிறது பார்க்கணும் ஃபஸ்ட்டு. ஓகேங்களா? ஸோ நமக்கு வந்து ஸ்பாட் வந்து ஃப்ரைடே அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஆப்ஷன் ப்ரீமியம் வந்து நமக்கு 220 210 பக்கம் வந்து இருந்தது. ஸோ இதை ப்ரீமியம் பேஸ் பண்ணி நம்ம என்ன பண்ணுறோம், ஒரு ATM call OTM put mute பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? So ATM call and OTM put வந்து நம்ம சூஸ் பண்ணுவோம். ஓகேவா? ஸோ ரீசன் வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது 210 ப்ரீமியம் இருக்கும்போது ATM call and OTM put. ஓகேவா? ஸோ நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட் 23,100 வந்து இருக்குது. 100ல் இருக்கும்போது நம்ம ATM call and OTM put வந்து எடுத்துக்கிறோம். ஸோ அப்போ 100 வந்து பார்த்தீங்கன்னா ஏடிஎம், அப்போ ஓடிஎம் புட் ஆப்ஷன் எது வரும், 23,000 அப்படிங்கிறது ஓடிஎம்மாக வரும். ஸோ இந்த ரெண்டு ஸ்ட்ரைக்கும் வந்து நம்ம 180 100. ஸோ மண்டே நமக்கு ஃப்ரைடே வந்து பார்த்தீங்கன்னா 210 இருக்குது. ஸோ அந்த அன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம 100 ருபீஸ் வந்து எடுத்துக்கலாம். 100 to 180 அப்படிங்கிறது எடுத்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ இப்போ இந்த விஷயத்த நம்ம வந்து அந்த ஸ்ட்ரைக் ப்ரைஸில் அப்ளை பண்ணி பார்க்கலாம். ஓகேவா? ஸோ இப்போ 23,100 அப்படிங்கிறது ஏடிஎம், ஓடிஎம் வந்து 23,000 put option. Okay, so 180 அப்படிங்கிறது நான் இந்த இடத்துல வந்து மார்க் பண்ணுறேன். அதே மாதிரி 100 ருபீஸ் அப்படிங்கிறதும் நான் மார்க் பண்ணுறேன். ஓகேவா? அதே மாதிரி காலா புட் ஆப்ஷன்லேயே வந்து பார்த்தீங்கன்னா 100 180.
ஓகே, ஸோ நம்ம கால் ஆப்ஷன் என்ன ஆகுது, 180 வந்து பிரேக் பண்ணி கீழே வருது, மார்க்கெட் செல் ஆகும். ஸோ இதில் வந்து 180 அந்த 110 100 ருபீஸ் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ப்ரீமியம் பேஸ் பண்ணி நமக்கு எப்படி ஒர்க் ஆகிருக்கிறது அப்படிங்கிறது நம்ம பார்த்துருந்தோம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 210 வந்து இருக்கும்போது, ஸோ அதே மாதிரி நெக்ஸ்ட் வந்து பாருங்கள், நமக்கு நெக்ஸ்ட் வந்து 23,000 ஏடிஎம் கால் எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ப்ரீமியம் வந்து டிகே ஆகிருக்குது. ஓகேவா? ஸோ எவ்வளோ டிகே ஆகிருக்குது அப்படின்னா நம்ம வந்து இப்போ 23,900 வந்து க்ளோஸ் ஆகிருக்குது இல்லைங்களா? ஸோ 900 வந்து ப்ரீமியம் வந்து எவ்வளோ இருக்குது அப்படின்றது பாருங்கள். செகண்ட் ஆஃப் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல நமக்கு ப்ரீமியம் டிகே வந்து 190 வந்து இருக்குது. ஓகேங்களா? ஸோ 190 இருக்குது. ஸோ இந்த அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம 210 இருக்கும்போது நம்ம வந்து ஒரு ஏடிஎம் கால், அதே மாதிரி ஓடிஎம் புட்டு வந்து நம்ம சூஸ் பண்ணோம். இது வந்து 210. ஓகேங்களா? ஸோ நமக்கு வந்து இமீடியட்டாக என்ன ஆகுது அப்படின்னா 190 கிட்ட வந்து வந்துடுது, 20 பாயிண்ட் வந்து டிகே ஆகுது. 10th வந்து ஹாலிடே இருக்குது. ஓகேங்களா? அதனால ஒன் டே பிஃபோராக வந்து தேர்ஸ்டே ஹாலிடே இருக்கிறதுனால ஒன் டே பிஃபோராக நமக்கு வந்து எக்ஸ்பைரி வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ இப்போ இந்த 190 இருக்கும்போது நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா நம்ம வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்திங்கன்னா ஏடிஎம் ஸ்ட்ரைக்கை நம்ம சூஸ் பண்ணிக்கணும். ஓகேங்களா? ஸோ 190 ஏன் ரீசன் புரியுதுங்களா? இப்போ 210 இருக்கும்போது 20 பாயிண்ட் இருக்கும்போது ஒரு ஏடிஎம்மும் ஓடிஎம்மும் நம்ம வந்து எடுத்துக்கிறோம். அதே மாதிரி 190 கிட்ட வரும்போது நம்ம ரெண்டு ஸ்ட்ரைக்கும் ஏடிஎம் எடுத்துக்கிறோம். ஓகேங்களா? ஸோ அப்போ ஏடிஎம் ஸ்ட்ரைக்கு வந்து எடுத்துக்கும் போது செகண்ட் ஹாஃப்க்கு இது. அப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா 190 வந்து மார்க் பண்ணிக்கோங்க. இண்டிகேட்டர் ஆஃப் பண்ணிடுறேன் நான். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா 180 and 180 100 rupees வந்து மார்க் பண்ணிக்கோங்க. ஸோ 23,000 கால் ஆப்ஷனும் வந்து பாருங்கள் 180 வந்து பிரேக் பண்ணி கீழே வந்துருக்குது செகண்ட் ஹாஃபு. அது கீழே தான் செகண்ட் ஹாஃப் வந்து பார்த்தீங்கன்னா அது கீழே தான் நமக்கு ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஓகேங்களா? ஸோ 100 வந்து பிரேக் பண்ணி கீழே வரும்போது மார்க்கெட் வந்து டவுன் ஆகுது. கால் ஆப்ஷனும் வந்து பார்த்தீங்கன்னா டவுன் ஆகுது. புட் ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 180 வந்து டார்கெட் கொடுக்குது. ஸோ நம்ம ப்ரீவியஸாக சூஸ் பண்ணியிருந்த ஸ்ட்ரைக்கு 23,000 தான். ஓகேங்களா? 23,100 call and 23,000 put option வந்து சூஸ் பண்ணியிருந்தோம். பட் இப்போ வந்து நம்ம 20 ரெண்டுமே வந்து ஏடிஎம்மாக இருக்குது. ஓகேங்களா? ஸோ அப்படி ஏடிஎம்மாக இருக்கும்போது 23,000 கால் அண்ட் புட்டு வந்து நம்ம வந்து சூஸ் பண்ணிக்கிறோம். ஸோ அதே மாதிரி நமக்கு வந்து கால் ஆப்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா 180 வந்து பிரேக் பண்ணி வருது. ஓகே, ஒரு ஒரு நாளைக்கும் ஒரு ஒரு ஸ்ட்ரைக் ப்ரைஸு, அதாவது ஆப்ஷன் ப்ரீமியத்தில் வந்து எவ்வளோ ப்ரீமியம் இருக்கோ ஸோ அதை பேஸ் பண்ணி நம்ம வந்து அந்த முன்னே யூஸ் பண்ணிகிட்டு இருந்த ஸ்ட்ராட்டஜியை வந்து ரீபில்ட் பண்ணியிருக்கிறோம். ஓகேங்களா? ஸோ இதோட அக்யூரஸியும் வந்து பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். ஸோ இந்த மெத்தடை வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஈவினிங் வந்து நான் உங்களுக்கு கிளாஸில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் Telegram link and WhatsApp link கொடுத்துருக்குறேன். நீங்கள் அந்த லிங்கை கிளிக் பண்ணி டீட்டெயில் வந்து கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. ஸோ கோர்ஸ் ஃபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா 5000 சார்ஜஸ் வந்து இருக்குது இந்த தமிழ் நியூ இயரை முன்னிட்டு. ஸோ உங்களுக்கு நெக்ஸ்ட் வந்து கோர்ஸ் ஃபீஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகும். இண்டிகேட்டர் லைவ் சப்ஸ்கிரிப்ஷனும் வந்து இருக்குது. அதே மாதிரி லைவ் ட்ரேடிங்கும் வந்து இருக்குது. ஸோ அது வந்து 2500 ரூபாய் வந்து இருக்கும் மந்த்லி. உங்களுக்கு கோர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 6 மந்த் வேலிடிட்டி இருக்கும். ஸோ நீங்கள் எப்போ வேணாலும் கிளாஸஸ் வந்து அட்டன் பண்ணிக்கலாம். சாட்டர்டே சண்டே கிளாஸஸ் வந்து இருக்கும். ஸோ டெய்லி உங்களுக்கு டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா டெய்லி ஈவினிங் வந்து 7 to 9 PM வந்து உங்களுக்கு டவுட் செஷன் வந்து இருக்கும். ஓகேங்களா? ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. So thank you very much. Have a nice day.